வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்சார ஊழியர்கள் இன்று சுகயீன விடுமுறை. பொதுமக்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். உலக தரவரிசையில் இலங்கை கடவுச்சீட்டு 97வது இடம். பாடசாலை போசாக்குணவு திட்டத்துக்கு 32 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. தொடர்வன இலங்கை செய்திகள். இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இன்று சுகயீன விடுமுறை எடுத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கையின் இரண்டாம் கட்டமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தொழில்துறை அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 2022 தொடக்கம் 2023 பொருளாதார நெருக்கடியும் அதனால் ஏற்பட்ட சமூக துயரமும் தற்செயலானவை அல்ல என்றும் அவற்றிற்கு பல முக்கிய காரணிகள் இருந்தன என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக வீதி வேலை திட்டத்தின் கடவத்த முதல் மீரிகம வரையிலான பகுதியின் கட்டுமான பணிகளை மீள தொடங்குவதற்கான ஆரம்ப நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் இதுபோன்ற பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாத வகையில் நாடு கட்டமைக்கப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை கட்டுமான பணிகள் மூலம் மட்டும் உருவாக்கப்படுவதில்லை, மாறாக பல்வேறு வழிகளில் உறுதிப்படுத்தப்படுகின்றது என்றும் ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். முழு பொருளாதாரமும் மக்களின் வாழ்க்கையையும் பெரும் சரிவை சந்தித்துள்ள இந்த தருணத்தில் 2026ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நிகழ்வில் சீன அரசாங்கத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜெசன்கோங்கும் இணைந்து கொண்டதுடன் இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட சீனா விரும்புவதாகவும் கருத்து தெரிவித்துள்ளார். 2025 செப்டம்பர் 11ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட 2025 உலகளாவிய ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டு தரவரிசையில் இலங்கையின் கடவுச்சீட்டு 97வது இடத்திற்கு சரிந்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இலங்கை கடவுச்சீட்டு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டியது. அதன்படி 96வது இடத்திலிருந்து 5 இடங்கள் முன்னேறி 91வது இடத்திற்கு சென்றுள்ளது. 2024ஆம் ஆண்டு 96வது இடத்தில் இருந்தது. எனினும் அண்மைய புதுப்பிப்பில் இலங்கையின் கடவுச்சீட்டு தரவரிசையில் 97வது இடத்துக்கு சரிந்துள்ளது.
விசா இல்லாத நாடுகளுக்கான அணுகல் 41 ஆகும். இது முன்பு 42 நாடுகளாக இருந்தது. இலங்கை தற்போது தரவரிசை குறியீட்டில் ஈரானுடன் 97வது இடத்தை பகிர்ந்து கொள்கிறது. ஹென்லி பாஸ்போர்ட் குறியீடு உலகளவில் பாஸ்போர்ட்களை அவற்றின் வைத்திருப்பவர்கள் முன் விசா இல்லாமல் நுழையக்கூடிய இடங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் மதிப்பிடப்படுகின்றது. உலகளாவிய சூழலில் அமெரிக்க கடவுச்சீட்டு 2025 ஜூலை தரவரிசையில் இருந்து 2 இடங்கள் குறைந்து 12வது இடத்திற்கு சரிந்துள்ளது. இது தரவரிசையின் 20 ஆண்டுகால வரலாற்றின் அதன் மிக குறைந்த இடத்தை குறிக்கிறது. உலகின் மிகவும் பலம் வாய்ந்த கடவுச்சீட்டாக சிங்கப்பூர் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் உள்ளன. மறுமுனையில் ஆப்கானிஸ்தான் இறுதி இடத்தில் உள்ளது. அரச பாடசாலைகளில் போசாக் உணவு வழங்கும் திட்டம் 100 கல்வி வலயங்களை உள்ளடக்கியதாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் குறித்த திட்டத்திற்காக 32 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் 8943 பாடசாலைகளில் கல்வி கற்கும் 1.4 மில்லியன் மாணவர்கள் இந்த திட்டத்தினூடாக பயனடைவதாக கூறப்படுகிறது. நாட்டில் ஆரோக்கியமான மற்றும் சுறுசுறுப்பான தலைமுறையை உருவாக்கும் நோக்கில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு ஆண்டுதோறும் பாடசாலை மாணவர்களுக்கு உணவளிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. 2006ஆம் ஆண்டு முதல் தேசிய திட்டமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 100க்கும் குறைந்தளவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த உணவை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். இருப்பினும் திட்டத்தின் ஆரம்பத்திலிருந்து ஒரு பாடசாலை அனுமதிக்கப்பட்டிருக்குமானால் மாணவர்களின் எண்ணிக்கை 100க்கும் அதிகமாக இருந்தாலும் அனைத்து மாணவர்களுக்கும் உணவு வழங்கப்படுகிறது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளிலும் 1 முதல் 5 வரையான ஆரம்ப வகுப்புகளில் உள்ள அனைத்து மாணவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். விசேட கல்வி பிரிவுகள் அல்லது விசேட கல்வி நிலையை கொண்ட பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த உணவு திட்டத்திலிருந்து பயனடைவதற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். தரம் 6 முதல் 13 வரையிலான மாணவர்களுக்கும் அவர்களின் ஊட்டச்சத்து நிலை மற்றும் தேவைகளின் அடிப்படையில் இந்த உணவு திட்டத்தில் உள்வாங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இலங்கையின் பால் உற்பத்தி துறையின் உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் கடற்படையின் அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு சேவைகளுக்கு உதவவும் ஜப்பான் அரசு 963 மில்லியன் ஜப்பானிய ஜென் மானியம் வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதன்படி பால் உற்பத்தி துறையில் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கான திட்டத்தின் கீழ் கால்நடை உற்பத்தி சுகாதாரத்துறையின் திறனை அதிகரிப்பதற்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்காக ஜப்பானிய அரசாங்கம் 463 மில்லியன் ஜப்பானிய ஜென் மானியத்தை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது.
இலங்கை கடற்படைக்கு அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு உதவி திட்டத்தின் கீழ் இலங்கை கடற்படைக்கு அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு உதவி திட்டத்தின் கீழ் இலங்கை கடற்படையின் விசாரணை கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு ட்ரோன்களை வழங்குவதற்காக 500 மில்லியன் ஜப்பானிய ஜென் மானியத்தை வழங்க ஜப்பானிய அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானுக்கு மேற்கொள்ளவிருக்கும் தனது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்த திட்டங்கள் தொடர்பான தொடர்புடைய பிற ஆவணங்களில் கையெழுத்திட உள்ளார். அதன்படி நிதி அமைச்சர் என்ற வகையில் இது தொடர்பாக மேலும் நடவடிக்கை எடுப்பதற்காக ஜனாதிபதி முன்வைத்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. தொடருந்துகளில் வர்த்தகங்களில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த தொடர்ந்து பாதுகாப்பு அத்தியட்சகர் நடவடிக்கை எடுத்துள்ளார். தொடர்ந்து பயணிகளிடம் இருந்து வரும் முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதை அடுத்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை வர்த்தகர்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என்று இலங்கை நடமாடும் தொடர்ந்து வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வர்த்தகம் என்ற பெயரில் திருட்டுகள் இடம்பெறுவதாக பயணிகளிடமிருந்து முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி 1902ஆம் ஆண்டு தொடர்ந்து கட்டளை சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்களின் கீழ் தொடர்ந்து பயணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொள்ளும் வியாபாரிகள் மீது சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் ரோகண விகாரைக்கு அருகில் நேற்று மாலை கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி ஒன்று பாதசாரிகள் கடவைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண்ணொருவரின் கைகளில் இருந்த இரு குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர். இதில் பெண் குழந்தை கொழும்பு ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். மேலும் குழந்தைகளின் தாய், முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் மற்றும் முச்சக்கர வண்டியில் பயணித்த மற்றொரு நபர் ஆகியோர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். களனி பட்டிய சந்தியைச் சேர்ந்த 3 மாதங்கள் மற்றும் 23 நாட்கள் வயதுடைய பெண் குழந்தை ஒன்றே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. தொடர்பான உலக செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தமை குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ட்ரூத் சோசியல் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். தனது நண்பர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு விடுத்ததாகவும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்ததாகவும் இந்திய பிரதமராக மோடி சிறப்பாக பணியாற்றி வருவதாகவும் ட்ரம்ப் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர நரேந்திர மோடி வழங்கிய ஆதரவுக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் தொலைபேசி அழைப்புக்கு இந்திய பிரதமரும் பதிலளித்து அவரது வாழ்த்துக்களுக்கு நன்றியும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை நாளைய தினம் முற்றுகையிடப் போவதாக காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவை தளமாக கொண்ட காலிஸ்தானி ஆதரவு பயங்கரவாத அமைப்பு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாளைய தினம் கனடாவின் வான்கூவரில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு 12 மணி நேரம் போராட்டம் நடத்தப் போவதாக குறித்த அமைப்பு கூறியுள்ளது. இதேவேளை புதிய இந்திய உயர் ஆணையர் தினேஷ் பட்நாயக்கின் முகத்தில் ஒரு இலக்கு இருப்பதை காட்டும் ஒரு சுவரொட்டியையும் குறித்த அமைப்பினர் வெளியிட்டுள்ளனர். மேலும் இந்திய தூதரகங்கள் உளவு வலையமைப்பை நடத்துவதாகவும் காலிஸ்தானிகளை குறிவைத்து கண்காணிப்பதாகவும் குறித்த அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ள நிலையில் நாளைய தினம் கனடாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட உள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தவரையில் சிறந்த அணித்தலைவர் மகேந்திர சிங் தோனி தான் என மேற்கிந்திய தீவுகள் அணியின் முன்னாள் வீரரான பொலார்ட் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அண்மையில் வழங்கிய செவியின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மகேந்திர சிங் தோனியுடன் சேர்ந்து விளையாடுவதற்கான வாய்ப்பு தனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அவரது தந்திரோபாயங்களையும் அணுகுமுறைகளையும் தான் ரசித்து பார்த்துள்ளதாக பொலார்ட் தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.